பார்த்தீங்கன்னா ஏறவங்க எத்தனை பேர் அதுக்கு தகுந்த மாதிரி இறங்குறவங்க நிறைய அதே அளவுக்கு இருக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு மலையில் பாதி கூட ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே எப்படி எடுத்துருக்கோம். நீ இன்னும் ஏழு மலை இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகும்? ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு மணி நேரமா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கும்பிட்டு போட்டுங்க. மறுபடியும்
இந்த மலையில்
வந்து ஒரு சாமி இப்படி பார்க்கறதுனால கொஞ்சம் மனசுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் கொஞ்சம் பிரியமாகவும் இருந்துச்சுங்க. இந்த குகையில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தியானம் செஞ்சு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டோங்க. அதுக்கப்புறம் போய் போய் சாமி கும்பிட்டு போட்டுங்க கடை வீதியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் போய் சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேங்க. அப்போ போயிட்டு இருந்தா பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வாசம் வருது. என்னடா இதுன்னு பார்த்தா சாப்பாடு போடுறாங்க. என்னடா நமக்கு தெரியும் அன்னதானமா அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சுட்டு அப்படியே போயிட்டுங்க. அங்கே போய் பார்த்தா அந்த ரயில் போட்டிக்கு அது மாதிரி கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. சரி என்னடா இது நம்மளுக்கு வந்து சோதனை சொல்லி போட்டு லைன்லேயே நின்று கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்த்தா ஒரு கப்பு ஒன்று இருந்தாங்க. சரி பாயாசம் கீது ஊற்றுவாங்கன்னு நினச்சிட்டு போய் கப்பு எடுத்துட்டு நின்னா கடைசியில் டீயை கொடுத்து அனுப்பி விட்டாங்க.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சாப்பிடுங்க சார்.
சரி என்னடா இது நம்மளுக்கு வந்து சோதனை நினச்சி போட்டுங்க அப்படியே டீயை குடிச்சு கிளம்பியாச்சுங்க.
வணக்கம் மக்களே, நாளைக்கு இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற vellingiri அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம மலைக்கு வந்திருக்கேன். நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த vellingiriயில பகலில் நமக்கு வச்சு ட்ராவல் பண்ணுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நைட் டைமில் நைட் டைமில் ட்ராவல் பண்ணி காலையில் பார்த்தீங்கன்னா சன்செட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இது பிளான் போட்டிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க.
மணி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழரை இருக்குங்க. சரி இதான் போகிற கோயில் மேலே ஏற சரியான நேரம்னு சொல்லி போட்டுங்க கோயில் படிக்கட்டில் வரைக்கும் ஏறலாம்னு சொல்லி போயிட்டுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏறவங்க எத்தனை பேர் அதுக்கு தகுந்த மாதிரி இறங்குறவங்க நிறைய அதே அளவுக்கு இருக்கிறாங்க. சரி சூடமேற்றி இருந்தாங்க. அதை சாமி கும்பிட்டு போட்டு மனசை நினச்சி போட்டு ஏறியாச்சுங்க மலை. இந்த விக்ரம் படத்தை கமல் சார் சொல்லுவார் இல்லைங்க, இந்த மாதிரி ஆரம்பிக்கலாங்க அப்படின்னு சொல்லி போட்டு மலை ஏறக்க ஆரம்பிச்சாச்சுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
இன்னும் மலை ஏற ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் கூட ஆகல. ஃபஸ்ட்டு மலை கூட முடியல. அதுக்குள்ளே பாருங்க எப்படி மூச்சுவாங்க. கிரிக்கெட் விளையாட கூட எப்படி மூச்சுவாங்க. இன்னும் நான் காமிக்கிறேன் பாரு. ஃபஸ்ட்டு மலையில் பாதி கூட ஏற ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே எப்படி எடுத்துருக்காங்க. இன்னும் பயங்கரமான கூட்டமாக இருக்குங்க. ஏற முடியாது, இறங்க முடியல. அங்கே தெரியுதா? ஈஸியாக தெரியுதா? இங்கே வேறு லைட்டு மட்டும் தான் தெரியுது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலை ரெண்டு வந்துருக்கோம். ரெஸ்ட்டா? நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டு தான். நம்மளுக்கு கூட இருக்கிற தண்ணி தண்ணி விழுகுது. வாங்க போகலாம்.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர் பையா?
ம் ஃபைனலாக ஃபஸ்ட்டு மலை ரீச் பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம். வெள்ளை விநாயகர் கோயில்.
முக்கால் மணி நேரத்தில் ஏற வேண்டிய மலையை பிடிச்சிட்டு நாங்கெல்லாம் சேர்ந்து ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் ஏறிக்கிறோங்க. இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ கூட்டமாக இருக்குதுன்னு கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. நைட் டைம் மலை ஏறுறவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா கையில் ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஒன்றும் கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குதுங்க. அப்புறம் அது மேலே கை கல் எல்லாம் நிறைய கிடக்குதுங்க. கொஞ்சம் நான் பார்த்து போய்க்கிறது நல்லதுங்க. டார்ச் ஒன்று ரெண்டு கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. விநாயகர் கோயில் இருக்குதுங்க. சாமி கும்பிட்டு போட்டு அப்புறம் ரெண்டாவது மலை ஏற ஆரம்பிச்சாச்சுங்க.
ஃபஸ்ட்டு மலை ஏறி ரெண்டு மணி நேரம் ஏறி இருக்கோம். இன்னும் ஏழு மலை இருக்கு. எவ்வளோ நேரம் ஆகும்? ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலு மணி நேரமா? நாங்கள் எடுத்து விட்டு போவோமா? ஆமாங்க, இப்போ ஒரு மணி நேரம். மணி ஏழு மணிக்கு ஆரம்பிச்சா மணி பாருங்க இப்போ ஒன்பதாயிருச்சு.
நாளைக்கு நான் திங்கக்கிழமை போவோம்.
உனக்கு பரிச்சையா?
திங்கக்கிழமை.
சரி விடு, ஆப்ஷன் போட்டுக்கா. ஏன் அங்கே போனாலும் பெயில தானே, எதுக்கு பார்க்கட்டியாங்க? ஆனா
கீழே இறங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் சாம்பார் சாதங்க, தயிர் சாப்பாடு இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சாம்பார் சாதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க. நம்மளுக்கு ஏறிட்டு வந்தங்காட்டி கை காலெல்லாம் வலி பிடிச்சங்காட்டிங்க தயிர் சாப்பாடு பார்த்தா ஒருத்தரும் இல்லைங்க. சரி நம்ம தயிர் சாப்பாடு போய்க்கலாம், ஏன்னா கால் ரொம்ப நேரம் நிற்க தேவையில்லைன்னு சொல்லி போட்டு நாங்களாம் தயிர் சாப்பாடு சாப்பிட்டு நம்ம நாலாவது மலைக்கு போயிட்டுங்க. கையில் கொஞ்சம் காப்பி தண்ணி அப்புறம் அந்த திங்கிற மட்டமெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோங்க வீட்லேருந்தேங்க.
நாலாவது மலையில் பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டும் டீயும் சாப்பிட்றோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காசெல்லாம் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்காட்டி நாங்கள் வீட்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டுங்க. மேலே இருக்கிறவங்க எதுக்கு காசு அதிகமாக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஒரு கிளாஸ் எனக்கு
அவங்களே பொருளை கீழேருந்து வாங்கிட்டு போகிறாங்க.
பிஸ்கட் அதிகமாக முடிச்சிட்டியாடா?
அவங்க கீழேருந்து சுமந்துட்டு போகிறது பார்த்தீங்கன்னா நாங்களே நாலஞ்சு பேர் பார்த்தோங்க.
ரெண்டு
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியலைங்க நம்மளால இல்லைங்க. ஏன்னா அவங்களே நடக்கிறதே கொஞ்சம் பெரிய விஷயம் அந்த மலையிலங்க.
நானே.
அவங்க இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் மூட்டை அந்த மாதிரி நிறைய கொண்டு போய் இதை கொண்டு வராங்க. என்னை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு காசு எல்லாம் அந்த அளவுக்கு கொடுக்குறது தப்பு இல்லைங்க. ஆனால் எங்கள் கையில் காசு இல்லைங்க. அதுங்க எடுத்தாங்க நாங்கள் கொஞ்சம் வீட்டிலேருந்து கொண்டு போயிட்டோங்க. அஞ்சாவது மலைக்கு போயிட்டுங்க. சரி இதுக்கு மேலே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் நடக்க முடியும், இல்லைன்னா நடக்க முடியும்னு சொல்லி போட்டு சரி கொஞ்ச நேரம் படுக்கலாம்னு சொல்லி படுத்துருந்தேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு காற்றெல்லாம் குசு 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 குசுன்னு ஆரம்பிச்சிருச்சு போங்க.
அம்மா, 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 ஆத்தி, என்ன குளிர்றா சாமி.
என்னடா இவ்வளோ கூலிங்க இதாகி போச்சுன்னு சொல்லி போட்டு எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி தண்ணி எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப கூலிங் ஆகி போச்சுங்க. அங்கே போகிறவங்க எல்லாம் கொஞ்சம் பெட்ஷீட் இட்டு போகிறது நல்லதுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி நாலே முக்கால் ஆகுது. இப்போ கிளம்புனா தான் மேலே அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு சன்செட் பார்க்க முடியும். இங்கே வந்தது சன்செட் பார்க்கறதுக்காக தான் வந்தது. நைட் டைம் ட்ராவல் நைட் ரொம்ப குளிர் அடிக்குது, நம்மளால் தாங்க முடியல. பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து இங்கிருந்து போகிற பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஆகுங்கிறாங்க. இது அஞ்சாவது மலை எண்டில் இருக்கும். ஆறாம் மலை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா மலை தண்ணி ஆறு அருவி வரும். அதில் குளிச்சுட்டு ஏழாவது மலைக்கு போக போகிறோம். இந்த குளிரில் குளிக்கிறது எப்படின்னு தெரியல. சரி வாங்க, பீடி நினச்சிக்காதீங்க, லாலிபப்.
இந்த நைட் டைம் மலை ஏறவங்களாம் பார்த்தீங்கன்னா கம்பளி பெட்ஷீட்டு இந்த மாதிரி எதனா எடுத்துகிட்டு போய்க்கிறது நல்லதுங்க. இந்த கோயிலுக்கு போகும்போது குளிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு குளம் ஒன்று இருக்குங்க. அது இந்த குளம் தாங்க. இந்த குளத்துல குளிச்சு போட்டு தாங்க நைட் நேரத்தில் மலை ஏறணுங்க.
எப்படியோ ஒரு வழியாக ஏழாவது மலை பக்கத்தில் கண்ணில் பார்த்துட்டேங்க. சரி மலை ஏற ஆரம்பிக்கலாம்னு சொல்லி போட்டு ஏறி ஆரம்பிச்சிட்டு இருந்தேங்க. நான் நினச்சது பார்த்தீங்கன்னா ஒரு குளிச்ச பக்கத்தில் கொஞ்சம் லேட்டாகி போச்சுங்க. சரி சூரிய உதயத்தை இனிமேல் பார்க்க முடியாதுன்னு நினச்சி போட்டுங்க. சரி என்னடா இன்னைக்கு இது இதுக்கு பார்க்கத்தான் வந்தது இப்படி ஆகி போச்சேன்னு நினச்சி மனசுக்குள்ள கொஞ்சம் சங்கடமாக போச்சுங்க. சரி நான் அப்படி மேலே ஏறிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை ஒன்று இருந்துச்சுங்க. அந்த பாறையில் சி பாறையில் ஏறி பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒரு மலை ஒன்று இருந்துச்சுங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சூரிய உதயம் வெளியே வர மாதிரி இருந்துச்சு. என்னடா இது இவ்வளோ வெடிஞ்சு போச்சு சூரியன் வெளியே வர மாதிரி இருக்குன்னு சொல்லி போட்டு ஏறி பார்த்தா சூரிய உதயமே அப்போ தான் வெளியே வருதுங்க. சரி எப்படியும் இன்னைக்கு சூரிய உதயத்தை பார்த்து போடலான்னு சொல்லி போட்டு ஏறி மா அந்த பாறை மேலே ஏறி நின்னுட்டேங்க. நானும் நிற்கிறேன் நிற்கிறேன் ஒரு அரை மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. அரை மணி நேரமாக நிற்கிறேன், துளி துளியாக நின்றுட்டே இருக்குதுங்க. சரி, எப்படா வரும் வரும்னு பார்த்துட்டே இருக்கிறோமுங்க. கடைசியில் ஒரு முக்கால் மணி நேரம் மாட்டம் இருந்துச்சுங்க. அப்போ கொஞ்சம் எட்டி பார்த்துச்சுங்க. அப்போ வந்துச்சு பார்க்கணும் ஒரு சூரிய ஒளிங்க. சும்மா அந்த மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப அம்சமாக போச்சுங்க பார்க்கறக்கு. இந்த மாதிரி கடல் மட்டத்துல தான் பார்த்துருப்பாங்க. நான் மலைக்கு மேலேருந்து பார்க்கறது பார்த்துருக்குறேங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த பிரகாசமாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலைங்க. பார்க்கறக்கே சும்மா அம்சமாக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரின்னு அப்படியே சூரிய உதயத்தை பார்த்துட்டே இருந்தங்காட்டி கடைசியில் சூரிய பகவான் கும்பிட்றதுக்கு மறந்து போயிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கும்பிட்டு போட்டுங்க
அடாடாடாடாடா. என்ன வெயில், என்ன வெயில்!
மறுபடியும் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அப்படியே ஏழாவது மலை ஏறிட்டே இருக்கிறோமுங்க. ஏற ஏற ஏறிட்டே இருக்கிறோமுங்க. கடைசி வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் ஏறி இருப்பேங்க. ஏன்னா ஃபுல்லாக கூட்டமும் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பா பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரடு முரடாக கிடக்குங்க. சரி பொறுமையாக தான் ஏறி ஆகணும்னு வேறு வழின்னு சொல்லி போட்டு ஏற ஏற ஏறிட்டே இருக்குதுங்க.
எப்பா இன்னைக்கு ஒரு நாள் பூரா அவ்வளவு இருக்குமோ? ஒரு நாள் என்னய்யா, ஒரு நாள் ஒரு வருஷம் கூட இழுத்து வச்சு செய்யி. ஏத்தத்திலயும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
காவாசி ஏரியாச்சுடா, இன்னும் காவாசி தான் இருக்கு. சரி இப்போ தெரியுதாங்க மேலே பார்த்து. ம் சரி பார்த்து பார்த்துல வழுக்குதாட்டு இருக்கிறா. குச்சி வச்சிருக்கா, வழுக்குதுடா. உங்க அப்பா எங்கடா இருக்காரு? மணி ஏழு ரெண்டாயிடுச்சுடா, ஏழாச்சு. இன்னும் அவ்வளோ தூரம் போகணும்.
ஏழாவது மலை பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பொறத்தாண்டு திரும்பி பார்த்தேங்க. பொறத்தாண்டு திரும்பி பார்த்தா பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு மலைங்க. ஸோ பார்க்கறக்கே மேகமெல்லாம் மூடின்னு சும்மா அம்சமாக வேறு லெவலில் பார்க்கறக்கு அருமையாக இருந்துச்சுங்க.
என்னடா அந்த ஏழாம் ரொம்ப ஜெங்குத்தா இருக்குதுல்ல. ஒன் டைம் நைட்டில் ஏறணுங்காட்டி தெரிவிக்கல, இந்த டைம் பகலில் ஏறணும் அப்படி வாடுறேன். ஊர்ந்துட்டு வரங்க பார்த்தேரு, வழுக்கிட்டு போகுது. இப்போ என்னன்னா கோயிலுக்கு வந்தாச்சு. கோயில் பக்கத்தில் தான் இருக்கும். பயங்கரமான கோட்டை வச்சு கல் பாரு எப்படி இருக்குன்னு. ரெண்டு கிலோ அந்த கல் எப்படி தாங்கி டச்சு லைட்டாக டச்சில் இருக்கேன். சரி முன்னாடி முன்னாடி நூறு பேர் நின்று இருப்பாங்க. இருக்குது. எப்போ போகிறோம் நம்ம?
காசாயிரும்.
பின்னாடி நிறைய பேர். இந்த மலையில கிட்டத்தட்ட ஐநூறு.
எத்தனை பேர் வர போட்டோம். வர அந்த கல்லச்சோறு இருக்கு, தனியா நின்று இருக்குடா. விநாயகர் கோயிலா? படிக்கட்ட தெரியல, கல்லு மட்டும் இருக்காங்க. இருக்குது. இது என்னன்னு தெரியல, நந்தி மட்டும் தான் இருக்கான் இருக்குது.
வந்து நான் இது.
விநாயகர் தெரியுறாரு. படா எப்படியோ வந்து இவ்வளவு நேரம் பார்த்தா
ஒரு ஏழு எட்டு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறங்க கொஞ்சம் கஷ்டம்னு சொல்ல முடியாதுங்க. அந்த பயணத்தெல்லாம் தாண்டி இப்படி நம்ம இங்கே வந்து ஒரு சாமியை இப்படி பார்க்கறனால கொஞ்சம் மனசுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாகவும் கொஞ்சம் பிரியமாகவும் இருந்துச்சுங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு அப்பாடா இப்படியே தேவலைன்ற மாதிரி அந்த அளவுக்கு சாமி பார்த்தா மனசு ரொம்ப திருப்தி ஆகி போச்சுங்க.
இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டுங்க மனசு சந்தோஷம் தெரியுதா?
அப்போ பார்த்தீங்கன்னா நானும் நம்ம பசங்கெல்லாம் சேர்ந்து சுற்றி முற்றி போட்டாவெல்லாம் எடுத்துட்டுங்க கீழே கிளம்பியாச்சுங்க.
நீ யாரும் போட்டு வைக்கலையா?
நம்ம நைட்டில் ஏறினங்காட்டி பார்த்தீங்கன்னா சரியாக மலை தெரியலிங்க. கீழே வந்துட்டு அஞ்சாவது மலையிலேருந்து நம்ம ஏழாவது மலை பார்த்தோங்க. பார்த்தங்காட்டி ஆடா நம்ம இதுலையாடா ஏறினோன்னு அப்படியே நம்மளுக்கும் ஒரு ஆச்சரியமே போச்சுங்க.
இது திருவிழா இடம் மாட்டேங்குது வழி.
மூணாவது மலையில் ஏறங்குறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழேருந்து வரவங்களாம் ரொம்ப கூட்டம் அதிகமானங்காட்டி நம்மளையெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு வழியில் மாற்றி விட்டாங்க. இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு நல்லா நல்லா தான் இருந்துச்சுங்க. நம்ம கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒன்றாவது மலைக்காட்டம் வந்துட்டோங்க. ஒரு ம ஒன்றாவது மலையில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது படிக்கட்டு எழுபது படிக்கட்டு மேலே போனீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி பாதை போகுதுங்க. அங்கே ஒரு குகை இருக்குமாமாங்க. அந்த குகையில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தியானம் செஞ்சுட்டு இருந்தாருங்களாமா. அந்த குகைத்தை பார்க்கலாம்னு சொல்லி போட்டு நானும் நம்ம கூட வந்தவங்க எல்லாம் சொல்லி போட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறேன். ஆனால் இந்த பாதை பார்த்தீங்கன்னா வந்த பாதைக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குதுங்க. ஆனால் எல்லோரும் போய் பார்க்கலங்க. பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க. உள்ளே போய் பார்த்தோங்க நாங்கள். அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தது பார்த்தீங்கன்னா செருப்புலாம் கழட்டி விட்டு தான் போனோங்க உள்ளேங்க. உள்ளே போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கத்தில் அவரோட எப்படி சொல்கிறது முகத்தை வந்து அப்படியே வடிவமைச்சு வச்சுருக்கிறாங்க. அப்புறம் சாமி கீமியெல்லாம் போட்டு நீட்டாக அலங்காரம் படிச்சு விட்டு நல்லா நீட்டாக தான் வச்சுருக்கிறாங்க சாமியெல்லாம். உள்ளே இன்னொரு சாமி இருந்துச்சுங்க சிவபெருமான் லிங்கத்தை சொன்னாலங்க அது இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருந்தங்காட்டி நான் கொஞ்சம் லைட் அடிச்சு தான் பார்த்தேங்க அதிகமாக. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுங்க. கொஞ்சம் கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியலிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சிவபெருமான் கோயில் வெளியே இருந்துட்டுங்க சாமியெல்லாம் கும்பிட்டு போட்டுங்க. அப்புறம் நம்ம சரி வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லி போட்டு கிளம்பியாச்சுங்க.
தெரியுது
இந்த சிவபெருமான் கோவிலுக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது மலை ஏறுறீங்களேங்க, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது படிக்கட்டு தான் இருக்குங்க. அது ஏறிட்டுங்க அந்த சைடில் பார்த்தீங்கன்னா மூணு குச்சியெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமாண்ணா, இங்கே ஒருத்தவங்க வச்சிருப்பா. இது
அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்தையடி தடம் போகுங்க. அந்த தடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்து பெரிய பாறையெல்லாம் இருக்குங்க.
சரி கடை
அந்த பாறையில் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வேல் நெட்டி வச்சுருப்பாங்க. அந்த வேலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமான் இருப்பாருங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேங்க. நன்றிங்க மக்களே.